ஐநூறு லட்சம் கோடி என்ன, ஆயிரம் லட்சம் கோடிக்கு கூட நீங்கள் பாகிஸ்தான் கூட ஒப்பந்தம் போட்டு ரேர் எர்த் மினரல்ஸாக எடுத்துக்கிடுங்க அமெரிக்கா, ஆனால் என்னை தாண்டி தான் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சைனா ஒரு சவால் போட்டிருக்காங்க. அதாவது சைனா லட்சக்கணக்கான கோடியை பாகிஸ்தானில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பாகிஸ்தான் கூட ஃப்ரெண்டாக இருந்தாங்க. ஆனால் இப்போ பாகிஸ்தான் சைனாவோட முதுகில் குத்திட்டு அமெரிக்கா கூட ஃப்ரெண்டாக இருக்குது. அமெரிக்காவும் சைனாவும் நேரடி எதிரிகள். அதோட மட்டும் இல்லாமல் சைனா வந்துட்டு எதை வச்சு அமெரிக்காவை கண்ட்ரோல் பண்ணுதோ அந்த இடத்துல ஒரு சுதந்திரத்தை அமெரிக்காவுக்கு பாகிஸ்தான் வாங்கி கொடுக்காங்க. அதுதான் ரேர் எர்த் மினரல்ஸ். இந்த ரேர் எர்த் மினரல்ஸை சுத்திகரிப்பு பண்ணி மார்க்கெட்டில் விற்கிறதுக்கு ஆகக்கூடிய செலவு ஏகப்பட்டது. அதை பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் அமெரிக்காவினுடைய யூஎஸ்எஸ்எம் கம்பெனி ஐநூறு மில்லியன் டாலர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த ஒரு ஸ்ட்ரக்சரை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கி அதன் மூலியமா ரேர் எர்த் மினரல்ஸை எடுத்து அமெரிக்காவுக்கு கொண்டு போய் சைனீஸ் டிபெண்டன்சியை குறைக்கணும்னு நினைக்காங்க. ஆனால் இதை குறைக்க விடமாட்டேன் அப்படின்னு சைனா பாகிஸ்தானுக்கு அவங்க கொடுத்த கடன்கள் மேலே நெருக்கடியும் ரேர் எர்த் மினரல்ஸை கம்மி விலைக்கு விற்றும் இந்த ப்ராசஸுக்கு ஆகக்கூடிய செலவுக்கு உங்களால் லாபமே எடுக்க விடாமல் பண்ணுதான் பாருங்க அப்படின்ற ஒரு சபதத்தை எடுத்திருக்காங்களாம். ஏன்னா பல டன்னில் ஒரு மில்லிகிராம் தான் கிடைக்கும். அந்த ஒரு மில்லிகிராமுமே இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சப்ளை செயின் யார் கண்ட்ரோலில் இருக்குன்னா சைனா கண்ட்ரோலில். அப்போ அவங்க நினச்சாங்கன்னா விலையை ஈஸியாக கூட்ட முடியும், விலையை ஈஸியாக குறைக்க முடியும். அப்படி இருக்கும்போது நிறைய நாடுகளுக்கோ இல்லை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கோ இந்த அமெரிக்கன் யூஎஸ்எஸ்எம் கம்பெனி பாகிஸ்தானில் எடுக்கக்கூடிய ரேர் எர்த் மினரல்ஸ் ரேட் அதிகமாக இருந்து சைனா கிட்ட வாங்கக்கூடிய ரேட்டு கம்மியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க சைனா கிட்ட தான் வாங்குவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட செக்ஸ் அண்ட் பேலன்சஸை பாகிஸ்தானுக்கு வைக்கிறதுக்கு ஏகப்பட்ட சகுனி வேலைகளை சைனா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளும் கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் இந்த ரேர் எர்த் மினரல்ஸை பலோச்சிஸ்தானில் எடுக்க போகிறாங்களாம். பலோச்சிஸ்தான் எவ்வளோ பிரச்சனைக்குரிய இடம் அப்படின்றது நமக்கு ஏற்கனவே தெரியும். ஆக பாகிஸ்தான் ஒரு முட்டு சந்தில் நிற்கிறாங்க அப்படின்னு தான் வல்லுநர்களால் சொல்லப்படுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.